பிரச்சனைகள் நிறைய இருந்துச்சு. நான் யூடியூப் மூலமாக வந்து தியானத்தை பற்றியெல்லாம் வந்து நான் பார்த்து செய்கிறப்ப இப்போ இந்த குரு இல்லை, தீட்சை கிடையாது, இந்த மாதிரி இது பண்ணதுனால சில மாயையிலலாம் நான் சிக்கிட்டு பல பிரச்சனைகள்லாம் நான் வந்து சிக்கலில் வந்து மாட்டிக்கிட்டேன். அதனால யாருமே வந்து குரு இல்லாமல் தீட்சையெல்லாம் வாங்காமல் தியானத்துலலாம் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனை, ரெண்டாவது தூக்கமே இருக்காது. நான் வந்து கர்ப்பப்பை வேற எடுத்துட்டேன், எந்த வேலையுமே செய்ய முடியாது, படபடன்னு இருக்கும், ஒரு மாதிரி கையெல்லாம் நடுக்கும், தூங்கவே முடியாது. ஒரு வேலை செஞ்சனாக்கா ரொம்ப இதாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். விடிய விடிய தூங்க மாட்டேன். 4 மணி ஆகிடும், 5 மணி ஆகிடும், அழுவேன், எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவேன். அப்போ வந்து என்னை வந்து சத்தம் போடுவார், என்ன நான் மனுஷன் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன், என்ன இப்படி இது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தப்ப ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி கும்பகோணத்தில் இருக்குது, நூறு நகரில் அறிவுத்திருக்கோயிலுக்கு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த கோயில் போனேன் நான். அதுக்கப்புறம் இந்த படபடப்பு, அந்த பயம், டென்ஷனு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து எனக்கு ஒன்று ஒன்றா சால்வ் ஆனுச்சு. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வேலை செஞ்சாக்கா டயர்ட் ஆகிடுவேன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா கிங்கு மாதிரி நான் போயிட்டு இருக்கேன், எல்லா வேலையும் நல்லா செய்கிறேன். ஒரு இடத்துக்கு தனியாக போனாக்கா தனியாக நான் போயிட்டு இருக்கேன். அப்போல்லாம் வந்து யாராவது வரமாட்டாங்களா, ஏதாவது போகிற வழியில ஏதாச்சும் ஆகிடுமோ, எனக்கு வந்து பிபி வேற இருக்குது, மாத்திரை போடுவேன். தியானத்தில் உட்காந்தனாக்கா முன்னெல்லாம் வந்து 1 மணி நேரம் பல எண்ணங்கள் வரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் உட்காந்த உடனே டக்குன்னு வந்துடும். பரமானந்தத்தை பிரம்மா வரைக்கும் நான் வந்து போயிட்டு எனக்கு அந்த ஒரு சக்தி, அந்த உணர்வு நிலை எனக்கு ரொம்ப கிடைக்குது. அந்த சக்தியெல்லாம் என் உடம்புல போகிறப்ப நிறைய மூட்டு வலி வந்துச்சு, மூட்டு வலி சரியாக போயிடும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வந்தால் கூட உடனே அந்த காப்பு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அருமையான அந்த இது நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க மகரிஷி ஐயா. அந்த இதை சொன்னாலே நமக்கு வந்து ஒரு நல்ல நமக்கு வந்து ஒரு பலம் கிடைக்கும். அதாவது எப்படின்னா மழை போல வந்தால் கூட பனி போல போயிடும். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வேதாத்திரி மகரிஷி ஐயாவுக்கு இப்படி ஒரு இந்த இதுக்கு இந்த இடத்துல பிரம்ம ஞானத்துக்கு நான் வந்திருக்கிறது அவருக்கு வந்து கோடி புண்ணியம் நான் சொல்லணும். ஏன்னா மனவள கலைன்றது அவ்வளோ பெரிய ஒரு நமக்கெல்லாம் கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு அது. எல்லாரும் வந்து வரணுன்றது தான் என்னோட ஆசை. கண்டிப்பாக வாங்க.